இன்றைக்கு இந்த வாசுதேவன் நல்லூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் விவசாயிகள் நிறைந்த பகுதி விவசாயம் விவசாயி விவசாய தொழிலாளி மக்கள் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பூமி இரண்டு மக்களுக்கும் தேவையான உதவிகளை செய்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து

விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த விவசாயிகள் வேளாண்மை செய்ய முடியும் அப்படி அந்த விவசாயிகளுக்கு முறையாக தண்ணீரை வழங்குவதற்கு குடிமராமத்து திட்டம் இங்க இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அதிமுக அந்த தூர்வார்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இலவசமாக கொடுத்தோம் ஒரு பக்கம் ஏரி ஆழமாச்சு ஒரு பக்கம் விவசாய நிலம் பண்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் கழிச்சுது ஏரி ஆழமானதுனால மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டது கோடை காலத்தில் நிலத்தடி நீர் உயர்ந்து வேளாண் பெருமக்களுக்கு தேவை நீர் அதே போல குடிப்பதற்கு தேவை நீரை அண்ணா தீவு காய்ச்சலே உருவாக்கி கொடுத்தோம் அதே போல இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரத்தை கொடுத்து அதே போல வறட்சி புயல் வெள்ளம் இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் போது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் பயிரிட்ட சேதம் அடைக்கின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இழப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு அதிகமாக பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதே போல விவசாய தொழிலாளி விவசாய தொழிலாளி கடின உழைப்பாளி இரவென்று பகலென்று வெய்ய பொருட்படுத்தாம எப்படி இருந்தாலும் அதை கவலை விவசாய தொழிலாளி கடின உழைப்பாளி அப்படிப்பட்ட உழைக்கின்ற ஜீவன்கள் ரத்தத்தை வீர்வியா மண்ணிலே செஞ்சு உழைக்கின்ற அந்த ஏழை விவசாய தொழிலாளிக்கு அண்ணா தீவு ஆட்சியில் பசு வீடுகளை கொடுத்தோம் உழவர் பாதுகாப்பு திட்டத்திலே நிறைய திட்டங்களை கொடுத்தோம் அது மட்டும் இல்ல அந்த மக்களுக்கு விலை எல்லாம் கறை கொடுத்தோம் விலையில ஆடு கொடுத்தோம் விலையில்லா கோழி கொடுத்தோம் எல்லாமே திமுக ஆட்சியில நிறுத்தி விட்டாங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தவுடன் அந்த ஏழைகளுக்கு அண்ணா திமுக ஆட்சியிலே தொடரப்பட்ட திட்டம் விலையில்லா கறவை மாடு விலையில ஆடு விலையில்லா கோழி நல்லா கொடுக்கும் அதோட பகுதி மக்கள் இன்னைக்கு விவசாய தொழிலாளி அதிகமான தொழிலாளிகளுக்கு பல பேருக்கு வீட்டு மனை இருக்கும் இருப்பீங்க அப்படிப்பட்ட மக்களுக்கு புதிதாக காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு அவளுக்கு வீட்டு மனை இருந்தும் ஊரை வீட்டில் வசிப்பாங்க அவர்களுக்கு காங்கிரீட் வீடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கும் அதே போல அந்த ஏழை மக்களுக்கு வீட்டுமனை இருக்காது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குடியிருப்பதற்கு வீட்டுமனை இருக்காது இந்த வீட்டுமனை இல்லாவிட்டாலும் அரசாங்கமே வீட்டுமனைக்கு உண்டான தொகையை கட்டி தனியாரிடம் வந்து நிலத்தை வாங்கி அவளுக்கு காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும் அண்ணா தீபு கட்சியர்கிட்ட பொழுது எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா ரேஷன் அடைகளுக்கும் தள்ளதிமா அப்படி நிலகுமா ரேஷன் கடையில் எல்லா குடுமட்டையும் பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரத்து அறுநூறு எல்லா பொங்கலும் எல்லா குடுமன்னையும் கொடுத்துக்கோங்களேன் அதே போல் பொன்முனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட பொழுது தைப்பொங்கலை முன்னிட்டு எல்லா குடும்பட்டைக்கும் விலையெல்லாம் வேஸ்டி விலையெல்லாம் சேலை கொடுத்தாங்க இந்த தீவு காய்ச்சல் வந்தால் ரெண்டும் சில இடத்துல கொடுக்கல ஒரு இடத்துல வேட்டி கொடுத்தா ஒரு இடத்துல சேலை கொடுக்கல ஒரு இடத்துல சேலை கொடுத்தா ஒரு இடத்துல வேட்டி கொடுக்கல ரெண்டுமே கொடுக்காத ஒரே அரசாங்க திமுக அரசு மீண்டும் அண்ணா தீவு காய்ச்சி உங்கள் துணையோடு மலர்ந்த பிறகு தைப்பொங்கல் ரெண்டு விலையெல்லாம் வேசி விலையெல்லாம் சேலை உரிய நேரத்தில் கொடுக்கப்படும் அது மட்டுமல்ல அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்தவுடன் தீபாவளி பண்டிகை போது எல்லா குடும்ப அட்டைக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரி நல்ல சேலை தரமான கொடுக்கப்படும் அதே போல இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை எளிய மக்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க அந்த அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேணும் ஆனால் அந்த வசதி வாய்ப்பு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்கப்படவில்லை பல்வேறு வேலையின் காரணமாக வேலை காரணமாக அதிகமாக கல்வியில் கவனம் செலுத்த முடியல அப்படிப்பட்ட கிராமத்தில் இருக்கின்ற அரசு பள்ளியை படித்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடை கோட்டை இருக்கின்ற மாணவ மாணவிகள் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா தீவு காட்சியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடவதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இயன்றதிலும் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் இந்த இட ஒதுக்கீட்டின் மூலமாக ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க இந்த இட ஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சவங்க ஏழை மாணவர்கள் ஆகவே அவர்களுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவக் கல்வி கட்டணத்தை செலுத்தி ஒரு ரூபா செலவில்லாமல் இன்னைக்கு அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் இன்னைக்கு டாக்டர் ஆகிறாங்க இது அண்ணா திமுக சாதனை அது மட்டும் இல்லை கிராமத்துலேருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமா வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிள்ளிக்கிழங்கில ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு நர்ஸ் ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் மக்களுக்கு யாராவது நோயாகப்பட்டா அம்மா மினிக்கிள்ள சென்று சிகிச்சை பெறலாம் அது இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியல அரசியல் கால் பிடிச்ச காரணமா அதை மூடுவிழா செய்து விட்டார் இதுதான் திமுக சாதனை மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் அமைக்கும் திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி தொடரும் இப்பொழுது இரண்டாயிரம் அம்மா மினி கிளிப்பதை நாலாயிரம் அம்மா மினி உயர்த்தப்படும் ஏழைகளுக்கு எங்கெல்லாம் நோய் அடை அங்கெல்லாம் சென்று அங்கே சிகிச்சை அளிப்பதற்காக நானூத்தி பதினாறு நடமாடும் மருத்துவ குழு வாகனத்தின் மூலமாக சென்று சிகிச்சை அளித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்னைக்கு நலன் காக்கும் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் முதல் அவர் உடம்பு பார்க்கட்டும் அவரே உடம்பு சரியாக போய் மருத்துவமனையில் இருக்கார் நலங்காக்கும் ஸ்டாலின் எப்போ நாலு வருஷம் கழிச்சு இன்னொரு எட்டு மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு முன்பு இப்போ தான் அவருக்கு நாணம் உதவி வந்திருக்குது மக்களுக்கு உடல்நிலை சரியில்லை வைத்தியம் பண்ணலான்னு இதெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது லட்சக்கணக்கான மருத்துவ நடத்தி மக்களுக்கு தேவையான சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதாவது ஒவ்வொரு ஆரம்ப சுவாநிலை மூலமாக ஒவ்வொரு வாரந்தோறும் வியாழக்கிழமை அதிமுக ஆட்சியில் நடத்தணும் ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் நடத்தப்பட்டு பதினாறு வகையான மருத்துவ பரிசுகள் மேற்கொள்ளப்பட்டது இதெல்லாம் அதிமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்ட திட்டம் பேரை மாத்தி வச்சு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் அது மட்டுமில்ல இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் இன்னைக்கு கிராமப்புற பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் அங்கேயே நல்ல தரமான சிகிச்சை அளிக்க வேண்டுவதற்காக இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார தரம் உயர்த்தப்பட்டு அதிகமாக மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோய்பட்டால் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதாரத்தில் அங்கே பெட்டு படுக்க வசதி செஞ்சு அங்க இருக்கின்ற நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை அளித்த அரசாங்கம் அதிமுக முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஐம்பது மாத காலத்தில் இப்படி ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த சரித்திரம் பொய் அத்தனை நாடகம் என்னைக்கு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் முக்கியம் திரு கருணாநிதி அப்புறம் திரு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி இப்படித்தான் குடும்பத்திற்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் வீட்டு மக்களை மட்டும் சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் குடும்ப உறுப்பினருக்கு ஆட்சி அதிகாரத்தில் தொடர வேண்டும் அதுதான் ஸ்டாலினுடைய எண்ணம் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் யாரு உங்களுக்கு இப்போ தான் இது மாதிரி விளம்பரத்தால் அடித்து வீடு வீடாக கொண்டாந்து உங்ககிட்ட காட்டி இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதா மக்களுக்கு தான் முதலமைச்சருக்கு தெரிஞ்சுருக்குது நாட்டு மக்கள்கிட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக நாலாண்டு ஆண்டு கும்பகரணத்தை போல தூங்கிட்டு அடுத்த ஆண்டு தேர்வு வருகின்ற பொழுது இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு இந்த விளம்பரத்தாரை எடுத்துட்டு வீடு வீடாக வந்து அதிகாரி வந்து உங்கள்கிட்ட விசாரித்து அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறையிட்டு சொல்லி நிவர்த்தி செய்வாங்களாம் இது நடக்குமா இல்லை இருக்கிறதே ஏழு மாசம் நாலாண்டு காலம் கிட்டத்தட்ட மாத காலம் ஆட்சி வந்து உருண்டோடி விட்டது அப்பெல்லாம் மக்களை பார்க்கல வீட்டு மக்களை கவனம் செலுத்திட்டு அடுத்த ஆண்டு தேர்தலை மையமாக கொண்டு மக்களை ஏமாற்றி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக்கிறாங்க என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அதோட இதெல்லாம் இதே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் ஏற்கனவே அண்ணா திமுக நாங்கள் திமுக பற்றி பேசிட்டு இருக்கிறோம் திமுக என்ன செஞ்சது திமுக என்ன செய்யலை திமுக ஆட்சியில் என்னென்ன குறைபாடுகள் என்று சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அதிமுக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை கைவிட்டுட்டாங்க இதையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு வரோம் ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட கூட்டணி அங்க வைக்கிறது அவர்கள் எதை ஆட்சி பொறுப்பேற்று மாத காலம் ஆகுது திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இடது கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இந்த மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தி இல்ல இந்த எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்களா மவுனமா இருந்துகிட்டு என்னை பற்றி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் எத்தனை போராட்டம் நடத்தி சொல்லியிருக்கிறாரு அவர் அவரிடத்தில் சொல்றோம் அண்ணா திமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி இருக்குது நீ பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு போராட்டம் அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நாங்க நடத்தி இருக்கிறோம் நீங்க திமுக ஆட்சி இன்னைக்கு விவசாயிகளுக்கு விரோத ஆட்சியா செயல்பட்டு இருக்குது பாத்தீங்கன்னா விவசாயிகளா தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில கடன் பெருந்தாங்க எளிமையா கடன் வாங்கிட்டு இருந்தாங்க இப்ப திமுக ஆட்சியில சிபில் ஸ்கோர் என்ற ஒரு புகுத்தி பல்வேறு ஆவணங்கள் கொடுத்தால்தான் பயிர்க்கடன் கிடைக்கும் கிடைக்கும் என்று ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு விவசாயிகள் அலக்களித்தாங்க நான் டெல்டா மாவட்டத்துக்கு சென்ற போது அங்க இருக்கின்ற விவசாயிகள் இந்த குறைபாட்டை சொன்னாங்க திருச்சிக்கு மனு கொடுத்த செய்யப்பட்டது என்று அடுத்த தமிழ்நாடு அரசு சுற்றறிக்க வெட்டிட்டாங்க இப்படி விவசாயிகளை காத்த அரசு அண்ணா திமுக அரசு நான் டெல்டா மாவட்டம் திருவாரூர் இருக்கும் போது ஏ திரு சண்முகம் அவர்கள் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர்கள் திருத்திருக்கு இருந்தார் அங்கே டெல்டா மாவட்டத்துக்கு போனீங்க அப்போ விவசாய குறைகளை கேட்டு இதற்காக போராட்டம் நடத்தது உண்டா உண்டுங்களா இல்ல விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்திருக்காரா இந்த ஏழை மக்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு அதை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் இருக்காரா இன்றைக்கு விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்ந்துட்டு அரிசி விழா உயர்ந்து போச்சு அண்ணா திமுக அரசு அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சியில் சுமார் நாற்பது சதம் அரிசி விழா உயர்ந்தாச்சு பருப்புல உயிர்ந்து போச்சு என்னவில உயிர்ந்து போச்சு இப்படி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் விலைவாசி உயிரால் பாதிக்கப்படுறாங்க அதற்காக இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் அரசாங்கத்தை இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் சென்னையில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னையிலே போராட்டம் நடத்தினாங்க அப்பொழுது எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அந்த போராட்டத்திலே போய் கலந்துக்கிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தீங்க தேர்தல் அறிக்கையிலையும் தூய்மை பணியா கோரிக்கை ஏற்கப்படும் என்று அந்த வாக்குறுதி கொடுத்தீங்க இப்போ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இப்பொழுது அதை ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை ஒருவர் கண்ணீரோடு வலைதளத்தில் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்கின்றது இதற்கு ஏதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போராட்டம் நடத்துறாரா ஐந்து நாட்கள் தூய்மை பணியாளர் சென்னையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் கழுத தேஞ்சு கட்டற்பான கதையாத்தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இருக்குது கம்யூனிஸ்ட தேடி தேடி பார்க்க வேண்டியதெல்லாம் ஆகி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நீங்க ஒரு போராட்டத்தில் கலந்துகிட்டீங்க அப்போ பேட்டி கொடுக்கும் போது திமுக ஆட்சியில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க அவர்கள் அறிவித்த திமுக அறிவித்த தேர்தல் அறிக்கையில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா சொன்னாங்க அப்போ கேள்வி கேட்கும் போது எங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றினாங்க அப்படி நீங்களே எடுத்து கேள்வி கேட்டீங்க அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி சாரி கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் உணர வேண்டும் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு திமுக பற்றி விமர்சனம் செஞ்சா இவர்களுக்கு ஏன் கோவம் வருது கிராமத்தில் சொல்லுவாங்க தென்னை மரத்தில் தேல் குட்டினா பனை மரத்தில் நெறிய இருப்பாங்க தென்னை மரத்தில் தேல் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டுவாங்க அப்படி திமுக பற்றி அண்ணா திமுக கட்சி சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு ஏங்க கோபம் வருது உங்களுக்கு ஏங்க எரிச்சு போடுறீங்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே உங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் உங்களிடத்தில் ஏற்கனவே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மக்களுக்காக பாடுபட்டாங்க இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கூட்டணிக்காக கூவிக்கொண்டிருக்கிறாங்க இதுதான் நிலைமை திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் நீ மக்களை பற்றி சிந்திங்கள் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உணருங்கள் அதை நீங்கள் செயல்படுத்தினால்தான் உங்களுக்கு உங்களை மக்கள் மதிப்பார்கள் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு அதோட நான் வரும்போது அங்கே எலுமிச்சை சாகுபடி செய்த அந்த விவசாயம் எல்லாம் நம்ம ஒரு மார்க்கெட்டில் விற்கிறாங்க என்ன உங்களுக்கு புளியங்குடி மார்க்கெட் அதில் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளை அதை விளைவித்த அந்த எலுமிச்சம்பழமெல்லாம் அங்கே கொண்டாந்து விற்பனை செய்கிறாங்க ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லாரியில் அங்கே இருக்கிற எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகுதா சொன்னாங்க அங்கே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தான் அங்கே நம்ம எலுமிச்ச சாகுபடி சிட்டாய்ச்சி நிலையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அம்மா முதலமைச்சர் அந்த ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்டது அங்க ஒரு அந்த ஜூஸ் அமைக்க எலுமிச்சம்பளத்திலிருந்து அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் அந்த திட்டம் நிறைவேறும் அதே போல மலத்தை கெடாம இருக்குது குளிர்பதனை கிடங்க வேண்டும் அதையும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ஏற்படுத்தப்படும் ஏற்கனவே அண்ணா அமுக ஆட்சி அறிவிப்பு வெளியிட்டோம் அண்ணா அதிமுக ஆட்சி வர முடியல மீண்டும் அண்ணா அதிமுக ஆட்சி உங்களோட ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் கோரிக்கை நிறைவேற்றப்படும் அதே போல திராவிட முன்னேற்றங்களும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தம்பி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கிருக்கிறாங்க இந்த கடன்லாம் நம்ம தலையில் தாங்க வந்து விடியுது எல்லாம் வர்றீங்க கூட்டத்தை பார்க்குறீங்க போகிறீங்க சிந்திச்சு பாருங்க நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கி ஆக்கிட்டார் நம்மளையெல்லாம் இந்த கடனை எப்படி கட்ட வேணும் வரி போட்டு தான் கட்ட வேணும் வரி யார் மேலே போடணும் உங்கள் மேலே தான் போட்டோம் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா நாலு ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல ஒரு லட்சம் கோடி கடை வாங்க அறிவிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து ஆண்டு காலம் நிறைவேற்றி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடங்காராக்குனு தான் திமுக ஆட்சியுடைய சாதனை இத கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கேட்க வக்குல்ல நம்மளை பத்தி பேசுற கடை வாங்கி இருக்கிறேன் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் ஏழு மக்களுக்கா திட்டத்தை கொண்டு வந்தாரியா இல்லது பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெற்றுருக்காங்களா எதுவுமே இல்லை கடன் அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க திட்டம் எதுவுமே வரல மக்களுக்கு சந்தேகம் ஆக இந்த ஆட்சி தொடர வேண்டுமா அது மட்டும் இல்லை அதே போல நீ கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளி படிக்கின்ற மாணவச் செல்வங்களுக்கு அறிபூர்வமான கல்வி விஞ்ஞான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த ஏழை மாணவனையும் திறமையான மாணவனாக உருவாக்குவதற்கு லேப்டாப் கொடுத்தாங்க ஒரு லேப்டாப் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு லேப்டாப் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து திறமையான மாணவராக உருவாக்கி கொடுத்தது அதிமுக அரசு அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்ட அரசாங்கம் அறிவிக்க அரசாங்கம் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள் மீண்டும் உங்கள் துணையோடு உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலர்ந்தவுடன் இந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த லேப்டாப் தொடர்ந்து வழங்கப்படும் கொரோனா காலம் அந்த கொரோனா காலத்தில் ஓர் ஆண்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது ஓராண்டு மக்களுக்கு வருமானம் இல்லை அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயரல அண்ணா அதிமுக ஆட்சி விலைவாசி உயிராம பார்த்துக்கிட்டோம் அந்த ஆண்டு காலம் ரேஷன் கடையில் அனைத்து ரேஷன் அட்டைதான் இருக்கும் அரிசி கொடுத்தோம் விலையில எண்ணெய் கொடுத்தோம் விலையில்லா சக்கரை கொடுத்தோம் இந்தியாவிலேயே ஓராண்டு விலையெல்லாம் பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒரு மாசமாவது ரேஷன் கடையில் மக்களுக்கு இலவசமா உணவு பொருள் கொடுத்திருக்காங்களா ஓராண்டு கொடுத்தோம் அந்த கொரோனா காலத்தில் கிராமத்திலிருந்து நகர வரை இருக்கின்ற முதியோர்கள் கற்பனை தாய்மார்கள் மாற்று திறனாளிகளுக்கு சுட சுட நாலு ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு அண்ணா திமுக ஆட்சியில் உணவு கொடுத்தோம் அந்த ஏழை மக்களுக்கு சுட சுட கொரோனா காலத்துல ஓராண்டு உணவு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எல்லா அம்மா உணவகத்தில் எல்லா அம்மா உணவகத்திலும் ஓராண்டு நம்முடைய ஏழை மக்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாம இலவசமா உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஏழைகளுக்கு துணை நின்று ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு அதோட கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது கல்லூரியில் மூடப்பட்டு விட்டது பள்ளியிலே மாணவர்கள் படிக்க முடியல கல்லூரிக்கு மாணவர் போக முடியல அங்கேயும் படிக்க முடியல மன உளைச்சல் இருந்தாங்க அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஹால் பாஸ் போட்டோம் கல்லூரியில படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைன் வகுப்பு அதனால தேர்வு அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க மாணவர்களுக்கும் இந்த ஆட்சியில அவர்கள் நினைத்ததை முடித்தது கொடுத்த அரசு அதிமுக அரசு அதே போல நான் மறந்தாலும் பெண்கள் மறக்கல சொல்லி அதாவது அம்மா இருக்கின்ற பொழுது ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் அந்த திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழலின் காரணமாக திருமண தடை போட்டது தடை அந்த தடை நீக்க விடுவதற்காக அந்த திருமண வயதை எட்டுகிட்ட பொழுது திருமண உதவி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவித்தொகை கொடுத்து தாலிக்கு தன்னா ஒரு பவுன் கொடுத்தாங்க பவுன் அதிமுக ஆட்சி ஆறு லட்சம் அந்த ஆறு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசு அதிமுக அரசு ஆறு லட்சம் பேருக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் திருமண உதவி தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்களோட துணையோடு தொடரும் செல்கின்ற பெண்கள் குறித்த நேரத்தில் வேலைக்கு போக முடியும் அந்த பணி முடிஞ்சோன்னு வீடு திரும்ப வேண்டும் அம்மா இரு சக்கர வாகனம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியத்தில் வாங்கி கொடுத்து அதையும் நிறுத்திட்டாங்க நாங்க மூணு லட்சம் பேருக்கு அந்த அம்மா சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தோம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மணந்தரிகளுக்கு வாசுதேவ நல்லூர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம் சுதந்திர போராட்ட மாவீரர் மாமன்னர் கூலித்தேவர் அவர்களின் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது நல்லூர் தொகுதியில் புதிதாக மூன்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டது வாசுதேவன தொகுதியில் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் சாலை பணிகள் விரிவாக்க பணிகள் தரமட்ட பாலம் உயர்மட்ட பாலம் என்று அமைக்கப்பட்டு போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் குறைக்கப்பட்டது வாசுதேவனால் சட்டமன்ற தொகுதி புளியங்குடி நகராட்சிக்கு தினந்தோறும் எழுபது லட்சம் லிட்டர் குடிநீர் கிடைக்கும் வகையில் புதிய கூட்டு குடி திட்டத்தை கொடுத்து இந்த மக்களுடைய குடிநீர் தாகத்தை போக்கியது அண்ணா திமுக ஆட்சியில் வாசுதேவலன் தீயணைப்பு நிலையத்திற்கு சுமார் ஒன் கோடி செலவில் புதிய கட்டிடம் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் சிவகிரி மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு ரூபாய் ரெண்டு ரெண்டு கோடி அறுபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நாலு அளிக்கப்பட்டவாறு தமிழ்நாடு கேரளா அணையிலிருந்து எல்லையில் அமைக்கப்பட்டுள்ள செம்பவழி தமிழகத்துக்கு நீர் பஞ்சிட அமைக்கப்பட்ட கன்னிகா மதுக கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டதன் விளைவாக தமிழகத்திற்கு வர வேண்டிய தண்ணீர் வராத பல ஆண்டுகளாக விட்டது இந்த மதகு சீர் செய்யப்பட்டதால் தென்காசி நெல்லை தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள நாற்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் வளம் பெறும் என்று கடந்த முப்பது ஆண்டு காலம் இந்த மாவட்ட விவசாயிகள் இந்த பிரச்சினைக்காக போராடி வருகிறார்கள் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி கன்னியாகுமரி சீரமைக்கும் பணி முன்னுரிமை அளித்து மேற்கொள்ளப்படும் என்று திமுக வாக்குறுதி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி வந்து வருவது கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு ஒரு நல்ல தீர்வு காணப்படும் புளியங்குடி பகுதியில் புதிய எலுமிச்சை குளிர்பாதனை கிடங்கு அமைக்கப்படும் சொல்லிட்டேன் அந்த விவசாயுடைய கோரிக்கை அங்கே இருக்கின்ற கோரிக்கை ஏற்று இங்கே எலுமிச்சைக்கு குளிர்பாதனை கிடங்கு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம்